ஹலோ ஹலோ அன்பார்ந்த பெரியவர்களே, இப்பொழுது முத்துமாரியம்மனுக்கு கூழ் ஊற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பக்தர் கோடிகள் கூழ் பானை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். கும்பம் கொட்டுதலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கூழ் ஊட்டுதல், கும்பம் கொட்டுதலை தொடர்ந்து ஆறு மணிக்காக அம்மனுக்கு கும்பம் கொட்டுதலும் தாளாட்டுதலும் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சி முடிந்தவர் அவர்கள் இல்லத்தில் கும்பம் தட்டுகளை தயார் நிலையில் வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஹலோ, பக்தர்களை கூழை ஊட்ட வேண்டும். அவரவர்கள் திருக்கரங்களால் அம்மனுக்கு கூழ் ஊற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தாய்மார்கள் அனைவரும் அவர்கள் திருக்கரங்களால் கூழ் பானையை கொப்பரையில் கூழை செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கோவிந்தா கோவிந்தா
மாரி என்றால் மழை. மழை வேண்டி அம்மனுக்கு, மாரியம்மனுக்கு கூழ் ஓட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றுகிறது. நாம் வேண்டும் வரும் முன்பே மாறி வந்து பொழிந்தது. நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பொழிய வேண்டும், ஊரு செழிக்க வேண்டும், உத்தமர்கள் வாழ வேண்டும், பயிர்களெல்லாம் பொழிக்க வேண்டும், நல்ல மழையில் செழிக்க வேண்டும். மாதம் மும்மாறி மழை பெய்ய வேண்டும். ஆண்டுக்கு ஒரு முறை மாரியம்மனை வேண்டி கூழ் ஊட்டினால் ஆண்டுக்கு மும்மாறி மழை பொழியும். இதுதான் வேண்டுதல்.
ஆடு மாடுகள் உயிர்கள் எல்லாம் நலமுடன் செழிப்பாக வாழ வேண்டும் என்று பக்தர்கள் கூழ் ஊற்றிக் கொண்டிருக்கிறார்கள். கூழ் ஊட்டுதல் நிகழ்ச்சி தொடர்ந்து ஆறு மணிக்கு கும்பம் கொட்டுதல் நடைபெறும். கும்பம் கொட்டுதல், அதைத் தொடர்ந்து அம்மன் தாலாட்டு நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். பம்பை அன்பர்கள் சக்கரபாணி அண்ணன் ஹரிகிருஷ்ணன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். இப்பொழுது பூசாரிகள், குருக்கள் மூன்று பேரும் ஆலயத்தின் அருகே வருவார் என வரவேற்கிறோம். இப்பொழுது பம்பை.